ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இது என்ன பதிவுன்னு பாருங்கள், இவர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். இவர் தான் என்னோடய ஹஸ்பண்டு. எனக்கு வந்து ஆஃபீஸ் போகிறதுக்கு எப்போது அவரும் அயன் பண்ணி வைப்பாங்க, நானும் சம்டைம் நான் பண்ணிக்குவேன், நானும் பண்ணி வைப்பேன். என்ன பண்ணாங்கன்னா, என்னோடய ட்ரெஸ்ஸை, ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸை, ஹாய் சொல்கிறாங்க பாருங்கள், அதை வந்து என்ன பண்ணோன்ட்டு தெரியாமல் நல்லா அயன் பண்ணி பேக்கிங்காக வச்சுட்டாங்கங்க. இப்போது லாஸ்ட் இயர் போன தீபாவளிக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தேன். இந்த பேண்ட்டு பாருங்கள், அப்படியே மடித்து வச்சுட்டாங்க. இது ஒரு டாப்பு, நல்லா அயன் பண்ணி மடித்து வச்சுட்டாங்க. நான் இதை ஆஃபீஸ் போட்டுட்டு போயிட்டு கீழே பார்க்குறேன், பேண்ட்டு லைட்டாக ஒரு மாதிரி ஹீட் ஆகிடுச்சு போல் இருக்குது. அது ரொம்ப சில்கி சாஃப்ட் கிளாத் மாதிரி. அது வந்து எனக்கு தெரியவே இல்லை. நான் பார்த்துட்டு இது டேமேஜ் போல் இருக்குது, புதுசு, சரி வாங்க கடையில் போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் தான் அயன் பண்ணும்போது வச்சுட்டேன் தெரியாமல், அப்படியே மடித்து வச்சுட்டேன், அது கீழே தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டே சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வேலையை திரும்ப நம்ம ஹஸ்பண்ட் கிட்டே கொடுக்கலாமா? நீங்களே யோசிச்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டாப்பு. நாங்கள் என் கோ சிஸ்டர் எல்லாரும் சேர்ந்து எடுத்தோம். அந்த பேண்ட்டு தான் ஒரு டைம் அந்த மாதிரி பண்ணாங்கன்னு பார்த்தா, இன்னொரு டைம் இதே மாதிரி இந்த சாஃப்ட் சில்க் இது ஃபுல்லாக top, full top, umbrella cutting top, இதையும் வந்து அதே மாதிரியே ஹீட் பண்ணிகிட்ருக்குறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஒயிட் வித் பிங்க் இந்த டாப்பு. இதையும் வந்துட்டு என்ன பண்ணுறது, இனிமேல் அயனே பண்ண வேணாம் நீங்கள் அப்படி சொல்லிட்டேன்னா அவ்வளோதான். இதை வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டேன்னா, ஜஸ்ட் நான் உங்களுக்காக ஒரு வியூ பண்ணியிருக்கேன். இனிமேல் ஹஸ்பண்டை நம்பி இந்த வேலையை கொடுக்கவே கொடுக்காதீங்க யாருமே. நமக்கு தேவையானப்போ நம்மளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா லாண்ட்ரியில் கொடுத்து பண்ணிக்கலாங்க. ஓகே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஜஸ்ட் ஃபன்னுக்காக போட்டேன். நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.